வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு மத்திய அரசு சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று தேசிய சட்ட ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் ஆகிய அமைப்புகள் 2011ஆம் ஆண்டே வரைவு ஒன்றை மத்திய அரசுக்கு அனுப்பியது. 6 ஆண்டுகளுக்கு பிறகும் அது குறித்து எந்த சட்டமும் இதுவரை நிறைவேறவில்லை. தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கின்றன. சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு ஒன்றில் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதில் கடமை தவறிய காவல்துறை அதிகாரிகள் மீது விசாரணைக்கும் துறை வாரியான நடவடிக்கைகளுக்கும் உத்தரவிட்டது. நீதிபதி ராமசுப்பிரமணியம் சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு காவல்துறை கண்காணிப்பாளர் மூலம் விசாரணை நடத்தி 3 மாதத்திற்குள் வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். 2 ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழக அரசு அந்த உத்தரவை அமலாக்கவில்லை. 22 மாநில அரசுகள் மட்டுமே சாதி ஆணவ படுகொலை குறித்து மத்திய அரசுக்கு தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளன. கருத்து தெரிவிக்காத மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. சாதியை காப்பாற்றுவதில், சாதி ஒழிப்பில் அக்கறை இல்லாமல் செயல்படுவதில் மத்திய மாநில அரசுகள் அலட்சியம் காட்டுவதை இந்த செய்திகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கான மக்கள் இயக்கம் ஒன்று இப்போது அவசியமாகிறது. சிந்திப்போம்.